Welcome back to channel Sathya here. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தமிழில் பார்த்துருந்தாவே தெரிஞ்சிருக்கும். எங்களோட டூ பிஹெச்கே ஃப்ளாட் வந்து எம்டி ஹவுஸ் டூர் வந்து ஷேர் பண்ணலான்னு நினச்சிருந்தேன். என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் ஒரு வீடு வாங்கலாமா இல்லை அப்பார்ட்மெண்ட்டில் ஃப்ளாட் வாங்கலாமான்றது அந்த ஐடியாஸ் வந்து நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். அது பார்க்கலாம். அந்த லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன்னு செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வீடு வாங்க போகிறீங்கன்னா வந்து அது உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Okay, without getting delay, let's get into the video. இது வந்து ஒரு டூ பிஹெச்கே ஃப்ளாட் அப்பார்ட்மெண்ட்டில் தேர்ட் ஃப்ளோரில் லொக்கேட்டாக இருக்குது. லிஃப்ட்லேருந்து வெளியில் வந்தால் கடைசி வீடு தான் வந்து நம்மளோட வீடு. இந்த ஃப்ளோரில் இருக்கிற மற்ற வீடு விட நம்மளோட வீடு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான வீடு பர்சனலி. அது ஏன் நான் சொல்கிறேன், இது கார்னரில் லொக்கேட் ஆகிருக்கும். அண்ட் then இதுக்கு வந்து ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்கும். இங்கே இருக்கிற மற்ற வீட்டுக்கும் செக்யூரிட்டி கேட் இருக்குங்க. பட் இந்த வீட்டுக்குள்ளே செக்யூரிட்டி கேட்டுக்குள்ளே போனீங்கன்னா வந்து இங்கே வந்து ஒரு வரண்டா ஸ்பேஸ் வந்து இருக்கும். நான் இந்த வீட்டுக்கு வந்த புதுசில் வந்து இந்த வரண்டா ஸ்பேஸ் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக டேர்ன் அவுட் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். நிறைய டெக்கர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். பட் அதுக்கான டைம் வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. எப்போ வந்து எது பண்ணணும்னு நினச்சாலும் வந்து எங்களுக்கே அறியாமல் வந்து எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கு வந்து நம்ம சொந்த வீட்டில் போய் இது பண்ணிக்கலாம் அப்படின்ற வந்து எங்களுக்கே தெரியாமல் வந்து ஒரு ஃப்ளோவில் வந்துடும். அதனாலேயே என்னமோ வந்து நிறைய விஷயம் இந்த வீட்டில் பண்ணணும்னு நினச்சது எல்லாமே வந்து தள்ளி போயிட்டே இருந்தது. ஹால்லேருந்து என்டர் ஆன உடனே வந்து லெஃப்ட் சைட் வந்து ஒரு சின்ன பூஜா ரூம் வந்து இருக்கும். இந்த பில்டிங்லேயே வந்து பூஜா ரூம் வந்து எல்லா வீட்டுக்கும் அவைலபிள் இல்லைங்க. இந்த கார்னர் ஹவுசஸ்க்கு மட்டும் வந்து விருப்பம் இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் இருந்தனால வந்து அது பிளான் பண்ணிக்கிட்டாங்க. அந்த மாதிரி என்னோட ஹஸ்பண்ட் இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும்போதே பிளான் பண்ணி இதை வந்து பில்ட் பண்ணிக்கிட்டாரு. பூஜை ரூம்லேருந்து வெளியில் வந்து ரைட் ஆப்போசிட்டில் வந்து ஒரு சின்ன டைனிங் ஸ்பேஸ் இருக்கும். இதுக்கு அட்டாச்சாக வந்து ஒரு கிச்சன் வந்து இருக்கும். இந்த கிச்சன் வந்து மாடலர் கிச்சனாக வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி என்னோட ப்ரெக்னென்சிக்கு முன்னாடி தான் வந்து நாங்கள் நினச்சி வச்சிருந்தோம். ஏன்னா என்னோட பேரண்ட்ஸ் வந்து மூவிங் பண்ணுறதுனால வந்து கொஞ்சம் ஸ்பேஷியஸாக இருக்கும், அப்போ தான் கபோர்ட்லாம் செட் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். பட் வந்து ப்ரெக்னென்ட் ஆன உடனே வந்து அந்த சேஞ்சஸ்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி வந்து அதுவும் வந்து தள்ளி போச்சு. கிச்சன்லேருந்து லெஃப்ட் சைடு வந்து ஒரு சின்ன யூட்டிலிட்டி ஸ்பேஸ் இருக்குங்க. அதுக்கு ஒரு டோர் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து வாஷிங் மிஷின் வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இது வந்து ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் தான். அகெயின் இங்கே வந்து பியூட்டிஃபுல்லாக இந்த பிளான்ட்ஸ்லாம், இன்டோர் பிளான்ட்ஸ்லாம் வச்சு நல்லா வந்து டெக்கரேட் பண்ணலாம், நல்லா வந்து மெயின்டைன் பண்ண முடியும். பட் வந்து நானும் வந்து இனிஷியலாக வந்தப்போ அதெல்லாம் சின்ன சின்னதாக வச்சு ட்ரை பண்ணியிருந்தேன். பட் என்னால் வந்து அது கரெக்டாக வந்து ஹேண்டில் பண்ண முடியல, மெயின்டைன் பண்ண முடியல. அதுக்கான டைம் வந்து நம்மளுக்கு கிடைக்கல. நான் சொன்னேன், நான் எக்ஸாஜரேட் பண்ணிடலாம்னு சொல்லலை. பட் then நம்ம ஒர்க்கிங் ஹார்ஸ்லாம் முடிச்சு வந்து எப்போ போய் பெட்டில் போய் படுக்கலான்னு தான் தோணும். வீட்டுக்குள்ளே நேராக போகணுன்னா வந்து ஒரு பாசேஜ் மாதிரி போவோம். அங்கே ரைட் சைடில் வந்து செகண்ட் பாத்ரூம் வந்து அவைலபிளாக இருக்கும். இதுக்கு பக்கமாக வந்து சின்ன ஒரு பெட்ரூம் வந்து அவைலபிள் இருக்குது. இந்த பெட்ரூம் வந்து கொஞ்சம் சின்னது தான். இதுக்கு வந்து அட்டாச்சு பாத்ரூம் கிடையாது. ஸோ இது வந்து நான் இனிஷியலி ஒர்க்கிங் ரூமாக தான் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். ரொம்ப ஸ்பேஷியஸாக ரொம்ப நல்லாயிருக்கும் ஒர்க் பண்ணுறதுக்கு. நல்லா வந்து நல்லா வந்து வெளிச்சமாக இருக்கிற ரூம் இது. இங்கேருந்து போனோன்னா வந்து ஒரு சின்ன பால்கனி வந்து இதுக்கு அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ரொம்ப குட்டியான பால்கனி. அகைன் இந்த ரூமில் வந்து எந்த கபோர்ட் ஒர்க்கும் நம்ம பண்ணலை. இது வந்து ஒர்க்கிங் ரூமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாலும் அப்படியே வந்து விட்டுருந்தோம்.
எல்லா ரூம்ஸுமே வந்து இப்போதைக்கு கொஞ்சம் மெஸ்ஸியாக தான் இருக்குது. வீடு வந்து வெக்கேட் பண்ணதுக்கப்புறம் இன்னும் க்ளீன் பண்ணவே இல்லை. அதை மட்டும் கொஞ்சம் வந்து இக்னோர் பண்ணிவிடுங்க இந்த வீடியோவில். இந்த பால்கனிலேருந்து ஆப்போசிட்டில் இருக்கிற பில்டிங் வந்து ஒரு நல்ல காலேஜ், விவேகானந்தா ஜூனியர் காலேஜ் அப்படின்னு சொல்லி சித்தூரில் வந்து நல்ல ஒரு ஃபேமஸான காலேஜ். அது வந்து அவைலபிள் இருக்குது. வீட்டு வெளியில் வந்தால் அதுக்கு நம்மளோட வீட்டு வெளியில் வந்து ஆப்போசிட்டில் வரண்டாக்கு ஆப்போசிட்டில் வந்து ஒரு பில்டிங் இருக்குது. அதுவும் வந்து விவேகானந்தா காலேஜ் தான். இது வந்து கேர்ள்ஸ் ஒரு பில்டிங்கு, பாய்ஸ் ஒரு பில்டிங், இந்த மாதிரி ஒரு மூணு நாலு பில்டிங் வந்து நம்ம அப்பார்ட்மெண்ட் சுற்றியே வந்து இருக்குது. இதோட வந்து கொஞ்சம் முன்னாடி போனால் கேசவ ரெட்டி ஸ்கூல் இருக்குது. கொஞ்சம் பின்னாடி போனால் வந்து நியூயார்க் ஸ்கூல் இருக்குது. இங்கே வந்து ஒரு டிகிரி காலேஜும் இருக்குது. ஸோ காலேஜஸ் ஸ்கூல்ஸில் வந்து சுற்றி வந்து அவைலபிள் இருக்குது. பட் என்னென்னா வந்து என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் என்ன வந்து சில நேரத்துலலாம் வந்து ரொம்ப நாய்ஸியாக இருக்கும். மீட்டிங்ஸ் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாலாம் அட்டன் பண்ணுற மாதிரி எனக்கு வந்து தோணவே தோணாது. ஏன்னா வந்து நிறைய பசங்க இருக்கிறனால வந்து ஒரு சின்ன ஈவெண்ட்னா கூட கத்திட்டே இருப்பாங்க. ஸோ வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆனோடனே நேராக இருக்கிறது வந்து இந்த மாஸ்டர் பெட்ரூம் தான். இதுதான் வந்து எங்களோட பெட்ரூம். இங்கே மட்டும் வந்து கபோர்ட் ஒர்க்லாம் வந்து பண்ணியிருந்தாங்க. இங்கே வந்து எங்களோட ஃபேவரட் ஸ்பேஸ் வந்து இந்த மிரர் தான். இந்த மிரரில் நான் எத்தனை வீடியோ வந்து நான் இங்கே எடுத்திருப்பேன். எவ்வளோ வந்து என் எனக்கும் என் ஹஸ்பண்ட்க்கு வந்து இங்கே வந்து நிறைய டிஸ்அக்ரிமெண்ட்ஸ் ஆகும். எனக்கு ஸ்பேஸ் இல்லை, எனக்கு இது வைக்க இடம் இல்லை, அது வைக்க இடம் இல்லை அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வந்து நினச்சி பார்க்கும்போது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது.
இந்த மாஸ்டர் பெட்ரூம் வந்து அந்த பெட்ரூம் விட கொஞ்சம் பெருசு. And then this comes with an attached bathroom. இது வந்து அகெயின் இந்த பெட்ரூமும் வந்து ரொம்ப வெளிச்சமாக இருக்குங்க. எனக்கு இன்னொரு ஒரு விஷயம் இந்த வீட்டில் பிடிக்காது என்ன வந்து இது ரோடுக்கு பக்கமாக இருக்கிறனால வந்து நிறைய டஸ்ட்டு. ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து கண்டிப்பாக க்ளீன் பண்ணியே ஆகணும். ரொம்ப விசிபிளாக வந்து டஸ்ட் தெரியும் நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்து க்ளீன் பண்ணலன்னா. ரொம்ப மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கும். அது மட்டும் வந்து எனக்கு பிடிக்காம இருந்தது. அண்ட் then இங்கே வந்ததுக்கப்புறம் வந்து எனக்கு ரொம்ப அதிகமாக வந்து டஸ்ட் அலர்ஜியும் வந்து இருந்த மாதிரி வந்து எனக்கு தோணுச்சு.
இனிஷியலாக ஆஸ் எ கப்பலாக இருக்கும்போது வந்து இந்த வீடு வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப பெருசாக தோணுச்சு. எனக்கு இந்த வீடு பெருக்கணுன்னாவே வந்து அவ்வளோ நேரம் ஆகுதே அப்படின்லாம் வந்து தோணும். அதுக்கப்புறம் வந்து என் பேரண்ட்ஸ் மூவ் இன் பண்ணப்போ இது கொஞ்சம் கன்ஜஸ்டட் ஆன மாதிரி தோணுச்சு. ஐயோ வீடு என்ன இவ்வளோ சின்னதாயிடுச்சு அப்படின்னு வந்து தோணுச்சு எங்களுக்கு. வீடு வெக்கேட் பண்ணதுக்கப்புறம் ஐயோ இவ்வளோ பெரிய வீடாக நம்ம ஏன் சின்ன வீடுன்னு நினச்சுமே அப்படின்னு வந்து இப்போ வந்து தோணுது. வீட்டில் வந்து நீங்கள் நல்லா அப்சர்வ் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து இதில் பெருசாக இன்டீரியர் ஒர்க்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. இன்டீரியர் ஒர்க்லாம் வந்து பெருசாக வந்து இன்வெஸ்ட்டும் பண்ணலை. ஸோ ஒரு பேசிக்கான வீடு, நம்மளுக்கு என்ன தேவை இருக்கோ அது தேவைக்கான ஒரு ஒரு சில கபர்ட்ஸ் வந்து பிளான் பண்ணி வச்சுருக்காங்க. அண்ட் கீழே வந்து இங்கே இந்த பில்டிங்கில் வந்து எல்லாருமே வந்து டைல்ஸ் வந்து போட்டுருக்காங்க. இது அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும்போது வாங்கினால வந்து இவர் பிளான் பண்ணி வந்து கிரானைட் வந்து போட்டுக்கிட்டாரு. இது நம்ம வீடுன்றதுனால நான் சொல்லலைங்க, பட் உண்மையாலுமே வந்து இது ரொம்ப ஒரு லக்கியான வீடு அண்ட் ரொம்ப ப்ராஸ்பரஸான வீடு. அவ்வளோ நல்ல விஷயம் வந்து இந்த வீட்டில் வந்து நடந்திருக்கு. அது மட்டும் கொஞ்சம் எமோஷ்னல் தான் வந்து தோணுச்சு. நம்ம வீட்டில் வந்து எப்பயுமே வந்து செக்யூரிட்டி கேட் வந்து லாக்லேயே இருக்கும். சுற்றி இருக்கிறவங்க கூட கேட்பாங்க, ஏன் எப்போ பாரு லாக் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு.
நம்மளுக்கு வந்து இங்கே டைட் செக்யூரிட்டி கீழே இல்லாதனால வந்து எப்பயுமே லாக் போட்டு தான் வச்சுருப்போம். என் ஹஸ்பண்ட் ஒரு கீஸ் வச்சுருப்பேன், நான் ஒரு கீஸ் வச்சுருப்பேன். பாப்பா பிறந்ததுக்கப்புறம் கூட வந்து எங்கள் அப்பா அம்மா இருக்கிறப்ப கூட வந்து வெளியில் போயிட்டு வந்து லாக் பண்ணிவிடுவோம். அது ஒரு விஷயம் வந்து நாங்கள் ரொம்ப ரிலீஜியஸாக வந்து இங்கே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்தோம். ரீசன் என்னென்னா வந்து இங்கே வந்து சிசிடிவி கேமராஸ்லாம் அவைலபிள் இல்லை. கீழே எங்கேயும் சிசிடிவி கேமராஸ் கிடையாது. அந்த ஃப்ளோரில் மட்டும் நடுவில் ஒரு வீட்டில் அவங்க வந்து பர்சனலாக வந்து அதை பிளான் பண்ணி வச்சுக்கிட்டனால நம்ம ஃப்ளோரில் மட்டும் சிசிடிவி கேமரா வந்து அவைலபிள் இருக்குது. மற்றபடி இந்த பில்டிங்கில் எங்கேயும் சிசிடிவி கேமரா கிடையாது. அண்ட் கீழே வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக க்ரீனரியாக சுற்றி செடி மரம்லாம் எல்லாமே வச்சுருக்குறாங்க. அண்ட் then நம்மளுக்கு வந்து ஒரு கார் பார்க்கிங் ஸ்லாட்டும் வந்து இங்கே இருக்குது. இந்த ஸ்லாட் வந்து இப்படி தான் இருக்கும். மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா வந்து தௌசண்ட் ருபீஸ். வாட்ச்மேன் வந்து அவைலபிள் இருக்காங்க. பட் வாட்ச்மேன் தாத்தா வந்து ரொம்ப வயசான தாத்தா. லிஃப்ட் வந்து நம்ம வந்து we are depend on lift இல்லையா? இப்போ யங்ஸ்டர்ஸ்னால் நாமனா இறங்கி வந்துடலாம் படிக்கட்டில், ப பட் பேரண்ட்ஸ்னால வந்து இறங்கி வர முடியாது. அது ஒரு விஷயம் இங்கே. அண்ட் then maintenance வந்து இயர்லி ஒன்ஸ் மட்டும் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து வாங்கிப்பாங்க. இப்போ வந்து இந்த வருஷமோ இல்லை இந்த வருஷம் நினைக்கிறேன் மறுபடியும் வந்து மெயின்டெனன்ஸ் வந்து ஏற்றதா வந்து சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இங்கே மேஜராக ஃபேஸ் பண்ண இன்னொரு இஷ்யூ என்னென்னா வந்து ஏதாச்சும் இஷ்யூ நான் வந்து வாய்ஸ் ரேஸ் பண்ணால் அதை வந்து ஒரு சிஸ்டமேட்டிக்காக வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. மீட்டிங் அரேஞ்ச் பண்ணியோ அந்த இஷ்யூ வந்து சால்வ் பண்ணுறதுக்கான ஒரு சிஸ்டம் வந்து இங்கே கிடையாது. அது வந்து ஒரு பெரிய ட்ராபேக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து ஒரு நல்ல அப்பார்ட்மெண்ட்டில் வந்து அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வந்து அவைலபிள் இருந்தால் தான் வந்து எல்லாருமே வந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். இதுதாங்க நான் எனக்கு உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினச்சிருந்தேன். உங்களோட தாட்ஸ் என்ன, ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் ஃப்ளாட் பர்ச்சேஸ் பண்ணுறதோ இல்லை வீடு வாங்குறதோ அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you, bye.